கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரத்தில் சில வார்த்தைகளை நாம் தொடர்ந்து தியானித்துக் கொண்டு வருகிறோம். தியான பகுதி என்பது வேறு, செய்தி கொடுப்பது என்பது வேறு, பிரசங்கிப்பது என்பது வேறு, வேத பாட பகுதி என்பது வேறு. இதற்குண்டான வித்தியாசம் உங்களுக்கு தெரியும் என்று கர்த்தருக்குள் நான் நம்புகிறேன். தொடர்ந்து நாம் தியானிப்போம். ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலிருந்து. பின்பு தேவன் ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக கடவது என்றும் அது ஜலத்தினின்று ஜலத்தை பிரிக்க கடவதும் கடவது என்றும் சொன்னார். தேவன் ஆகாய விரிவை உண்டு பண்ணி ஆகாய விரிவுக்கு கீழே இருக்கிற ஜலத்திற்கும் ஆகாய விரிவுக்கு மேலே இருக்கிற ஜலத்திற்கும் பிரிவுண்டாக்கினார். அது அப்படியே ஆயிற்று. பத்தாவது வசனம் வரை இதை தான் நாம் தொடர்ந்து வாசிக்கிறோம். ஏற்கனவே ஆண்டவர் வெளிச்சத்திலிருந்து இருளை பிரித்தெடுத்தார், வேறாக பிரித்தெடுத்தார் என்று சொல்லி நாம் வாசித்தோம். இங்கே ஆண்டவர் பிரிவை உண்டாக்குகிறார். சிலருக்கு இதிலே ஒரு கேள்வி எழும் இல்லையா? கேள்வி கேட்பது தப் தவறல்ல, கேள்வி எழுவது தவறல்ல. ஆண்டவரை பார்த்து சில நேரங்களில் ஏன் செய்தீர் என்று சொல்லி கேள்வி கேட்பதற்கு நமக்கு தகுதி கிடையாது. அப்படிதானே? அவர் சர்வ வல்லவர். வேத ஆராய்ச்சி மூலமாக சில காரியங்களை, மறைக்கப்பட்ட மறைப்பொருளை தெரிந்து கொள்வதற்காக வேத ஆராய்ச்சி மூலமாக சில காரியங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். தியானிப்பது மூலமாக நாம் சில மலை மறைப்பொருட்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் சில மறைப்பொருட்கள் சற்று மறைக்கப்பட்டே இருக்கும். இதை நான் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது ஸ்டடி பைபிளில் கூட it's very difficult to find அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஜலத்தினின்று ஜலத்தை ஏன் பிரித்தார் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சரியான ஒரு விளக்கம் இல்லை. எனக்கு தெரியல, நான் பார்த்த வரைக்கும். தெரியாதது தெரியாதுன்னு தானே சொல்லணும், தானே? ஆனால் இதை ஆண்டவர் செய்கிறார். ஒரே தன்மையுடையது. அங்கு வெளிச்சம் வேறு தன்மையுடையது, இருள் வேறு தன்மையுடையது. இதற்கு உண்டான ஆவிக்குரிய பொருளையும் கூட நாம் அன்றைக்கு பார்த்தோம். ஆனால் இங்கே ஒரே தன்மையுடையது தான். ஜலத்தினின்று ஜலத்தை ஆண்டவர் பிரிக்கிறார். அப்போ ஆவிக்குரிய பிள்ளைங்க, ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைங்க, ஆண்டவருடைய சித்தத்தின்படி வாழ்கிற பிள்ளைகளுக்கு மத்தியிலையும் கூட சில வேளைகளில் ஆண்டவர் ஒரு பிரிவை அனுமதிக்கிறார். அவரே இந்த பிரிவை உண்டாக்குகிறார் என்று கூட நாம் சொல்லலாம். ஏன்னா ஊழியத்தின் நிமித்தமாக அவருக்கு பெரிதாக பயன்படும்படியாக பவுலையும் பவுலையும் பர்னபாவையும் ஆண்டவர் பிரித்தது போல, ஆண்டவர் என்ன செய்கிறாரு? சில இடங்கள்ல இந்த பிரிவை கர்த்தர் அனுமதிக்கிறார். அதை கர்த்தர் தான் செய்கிறார். இதிலே நாம் கவனமாக இருக்க வேண்டிய காரியம் என்னவெனில், பிரிவினையை கொண்டு வருபவன் பிசாசு. சமாதான குறைவை ஏற்படுத்தும் வண்ணமாக குடும்பத்திலோ சபையிலோ ஒரு குழுவாக ஆண்டவரை ஆராதிக்கிற இடத்திலோ அந்த சமாதானமாக இருக்கிற மக்கள் மத்தியிலே, ஆண்டவருடைய பிள்ளைகள் மத்தியிலே பிரிவினையை பிசாசு சிலதுக்கு கொண்டு வருவோம். அது பிரிவினை. ஆனால் பிரிவு என்பது வேறு, ஆண்டவர் அனுமதிக்கிற பிரிவு என்பதே என்பது வேறு. இதே போன்று ஜலத்தினின்று ஜலத்தை பிரித்தது போல ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு பயன்படும்படியாக, வேறு சூழ்நிலையில் பயன்படுத்தும்படியாக, வேறு விதமான ஆவிக்குரிய அனுபவம் உள்ள மக்கள் மத்தியிலே பயன்படும்படியாக சில பிரிவை ஆண்டவர் அனுமதிக்கிறார் அனுமதிக்கிறார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை ஆண்டவர் தான் செய்கிறாரா? இது ஆண்டவர் செய்கிற பிரிவுதானா, பிரித்தெடுத்தல் தானா அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் சத்துருவானவன் இந்த பிரிவினையை கொண்டு வந்திருக்கிறானா என்பதை நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து அதை தெரிந்து கொண்டு, ஆண்டவரே அதை செய்கிறார், நம்மை வேறு இடத்தில் பயன்படுத்த அவர் சித்தமாய் இருக்கிறார், வேறு விதமாக பயன்படுத்த சித்தமாய் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நாம் கண்டிப்பாக அதற்கு இடம் கொடுக்க வேண்டும். கர்த்தர் நம்மை கொண்டு எந்த இடத்திலிருந்து நம்மை பிரித்தாரோ அந்த இடத்துலையும் ஆண்டவர் செயல்படுவார். அவர்களை கொண்டும் ஆண்டவர் பெரிய காரியங்களை வேறு விதமாக செய்து கொண்டிருப்பார். நம்மை கொண்டும் ஆண்டவர் என்ன செய்வார்? யாரை பிரித்து எடுக்கிறாரோ, பிரித்தெடுத்து வேறு இடத்துக்கு கொண்டு போகிறாரோ அவர்களை கொண்டும் ஆண்டவர் பெரிய இடங்களை, பெரிய காரியங்களை கண்டிப்பாக செய்வார். முதலில் ஒரு மன வருத்தம் இருந்தாலும் கூட சிறிது நாட்களிலேயே இந்த மன வருத்தம் மாறிவிடும். பிரிவினைக்கு பிரிவினால் ஏற்படுகின்ற அந்த சமாதான குறைவு இங்கு வராது. எங்கே இருந்து பிரித்தெடுத்தாரோ அங்குள்ள அந்த தேவ பிள்ளைகளிடம் சரி, யாரை பிரித்து எடுத்தாரோ அவர்களுடைய இருதயத்திலும் சரி, இந்த மனக்கசப்போ இந்த சமாதான குறைவோ ரொம்ப நாள் நீடிக்காது. இதுதான் ஆண்டவரே அந்த இடத்துல இருந்து நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார் என்பதற்குண்டான எனது பொருள், அடையாளம். அதனால இப்படிப்பட்ட நிலையில் நாம் இருக்கின்ற பொழுது இதை சரியாக புரிந்து கொண்டு ஆண்டவருக்காக முழுமையாக நாம் பயன்படு பயன்படுவதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து நம் மூலம் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமேன். அல்லேலூயா.